ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் டிசம்பர் 23, 2023, இன்று சனிக்கிழமை. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1, 9 கிரகங்களில் ஒன்று. ரெண்டு இடத்துல போடணும்ப்பா, 9 கிரகத்தில் ஒன்றா. நிறைய கிரகங்கள் ரெண்டு இடத்துல வரும். சனி, ராகு, கேது, எதை போடலாம்? சரிங்க, மற்றதெல்லாம் போட்டு வரலாம். 1 மேலிருந்து கேள்வி பார்க்கலாம். ஆளுநர் மாளிகை ஹிந்தியில். ஆளுநர் மாளிகை என்ன சொல்லுவாங்க? ராஜ்பவன் தான் ஆளுநர் மாளிகை. ராஜ்பவன் போட்டுடலாம். அப்போ ரால ஆரம்பிக்குது. 1 இடமிருந்து வலம், 9 கிரகங்களில் ஒன்று ராகு. ஓகே, அப்படியே 4 இடமிருந்து வலம் பால ஆரம்பிக்குது. ஒரு அரச வம்சம் மகாபலிபுரம் சிற்ப கோயில்கள் இந்த வம்சத்து அரசன் ஒருவனால் தான் கட்டப்பட்டது. ஓகே, மகாபலிபுரம்னாலே வந்து அது பல்லவர் தான். பல்லவர் போட்டுடலாம். அரச வம்சம் அப்படின்னா பல்லவர். அப்படி இது பார்த்துடலாமா? இந்த சின்ன வார்த்தை இருக்குது, 7 கீழே இருந்து மேல். குரட்டை சத்தம் கொர் கொர்னு போட்டுடலாம். அப்போ இன்னொரு கோ இருக்குது. 7 வலம் இருந்த இடமும் பார்த்துடலாம். நவராத்திரி பொம்மை வரிசை, இது கொலு. சரி, இங்கே லுவன் இருக்குது. 10 கீழ் இருந்து மேல் என்ன லுவன் பார்க்கலாம். அலுவலகத்தில் பணி செய்பவர், பணி செய்பவர் லுவர். என்ன லுவர்? அலுவலர் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். அலுவலர் சரியாக இருக்கும், அலுவலர். சரி, அண்ணுன்னு இருக்குது. இல்லை, இந்த சின்ன வார்த்தையை பிடிக்கலாம் ஃபஸ்ட்டு. இல்லில் முடியுது. என்ன இல் பார்க்கலாம். இதில் தோன்றுவது அலை. எதில் தோன்றுவது அலை? கடல் தான், கடல். அகன் இருக்குது. 10 வலம் இருந்த இடம். அழகானவன். சே, அழகானவன் என்னப்பா சொல்லலாம்? அழகன் தான். சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? 2 வலம் இருந்த இடம். கர்நாடக மக்கள் பேசும் மொழி. கர்நாடக மக்கள் பேசும் மொழி கன்னடம். 3 கீழிருந்து மேல் இம்ல முடியுது. அணைக்கட்டு ஆங்கிலத்தில். அணைக்கட்டு ஆங்கிலத்தில் முன்னாடி கேட்டிருந்தாங்கப்பா. நான் டேம்னு போடுறேன். டேம்னு போட்டால் நம்ம வாசகர்கள் சில பேர் ஏன் டேம்னு போடல, டேம் தானே சொல்லணும் அப்படின்னு டேம் போடுன்னுவாங்க. டேம் போட்டாச்சுன்னா ஏன் டே போடலன்னுவாங்க. நான் ரெண்டுத்தையும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இங்கே டே போட்டிருக்கேன், அங்கே டாவும் போட்டிருக்கேன். சரி, 2 மேலிருந்து கீழ். மடியில் இது இருந்தால் தானே வழியில் பயம். மடியில் கணம் இருந்தால் தானே வழியில் பயம். எஸ். 5 இடம் இருந்த வலம் இம்ல முடியுது. பந்தய பொருள். பந்தய பொருள் பந்தய பொருள் என்ன சொல்ல வராங்க? பந்தயம், பரிசு, என்ன சொல்ல வராங்க? இருங்க மற்றதை போட்டு வரலாம். 8 கீழ் இருந்து மேல் டேஸ் கலைகள் 64, ஆயக்கலைகள் 64. சரி, எம்னு இருக்குது. பந்தய பொருள் என்ன எம்? 5 இடமிருந்து வலம். பந்தய பொருள் எம்ல முடியுது. பணயமா? பணையம் பாவான்னு பார்த்துட்றேன். 5 மேலிருந்து கீழ். கடமையை செய், இதை எதிர்பாராதே. கடமையை செய், பலன் எதிர்பாராதே. இது வேலை செய்கிற இடத்துல எதுவும் சொல்லி வச்சிடாதீங்க. அப்புறம் உங்கள் வேலை செய்கிற ஓனர் வந்து ஏதாவது சம்பளம் கேட்டு போனீங்கன்னா, பார் கடமையை செய், பலனை எதிர்பாராதே, உன் கடமையை செஞ்சுட்டல போயிட்டே இரு அப்படின்றவாரு. சரி, பயம்னு இருக்குது. 5 இடமிருந்து வலம். பந்தய பொருள் இது வந்து பணயம்தான். சரி, அப்படியே இன்னு இருக்குது. 11 பார்த்துடலாம். இடமிருந்து வலம். இதை வளர்த்தால் இளநீர் கிடைக்கும். எதை வளர்த்தால் இளநீர் கிடைக்கும்? இன்னு தென்னை. தென்னையை வச்சா இளநீர். சரி, 15 கீழ் இருந்து மேல். முன்பிறவி வினை. முன்பிறவி வினை நையில் முடியுது. அதுவும் என்ன சொல்ல வராங்க புரியுது. இது வந்து ஊழ் வினை. இது ஏற்கனவே இதே மாதிரி கேட்டிருக்காங்க. ஊழ் வினை. 15 வலம் இருந்த இடம். நரி டேஸ் இடும். நரி முட்டையாயிடும், நரி ஊழை இடும். இன்றைக்கி என்ன ஊரே ஊ ஊவான்னு இருக்குது. ஊழ்வினை, ஊழை. 14 வலம் இருந்த இடம். தமிழக மக்கள் பேசும் மொழி. இவ்வளோ கஷ்டமாக கேட்டிருக்காங்களேப்பா, என்ன செய்கிறது? சரி, 21 கீழ் இருந்து மேல் தான் இருக்குது. குடும்பம் நடத்துவதை இது நடத்துவது என்பார்கள். குடும்பம் நடத்துறது வந்து அப்பாப்பாப்பா அது எவ்வளோ சிரமமான விஷயம். என்ன நடத்துறது? அது திருவிழாவே நடத்திடலாம். குடும்பம் நடத்துறது கொஞ்சம் கஷ்டம்தான். சரிங்க, தான் இருக்குது. என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். குடும்பம் நடத்துதல். 20 17 பார்த்துடலாமா? 17 இடமிருந்து வலம். இது 12 அங்குலம் சேர்த்தால் ஒரு 12 அங்குலம்னா வந்து ஒரு அடி அடி. அப்புறம் 17 மேலிருந்து கீழே பார்த்துடலாமா? ஆண்கள் அணியும் மேல் சட்டை டாஸ்கி. ஆள் ஆரம்பித்து கீழே முடியுது. மேல் சட்டை என்ன சொல்லுவாங்க? அங்கி. கீழ் சட்டை லுங்கி. சரி, அப்படியே இந்த 20 பார்த்துடலாமா? இடமிருந்து வலம். ஆந்திர மாநில மக்களால் பேசப்படும் மொழி. என்னங்க அது? கர்நாடகாவில் என்ன பேசுவாங்கன்னு கேட்டாங்க, தமிழ்நாட்டில் என்ன பேசுவாங்கன்னு கேட்டாங்க, ஆந்திரா. இது என்ன ஒவ்வொரு மொழியாக கேட்டிருக்காங்க. இது மொழி வாரம் அப்படின்னு போட்டுடலாம். சரி, ஆந்திர மக்கள் பேசுவது வந்து தெலுங்கு தான்.
தெலுங்கு. இங்கே குடி குடித அப்படின்னு இருக்குது. 21 கீழே இருந்த மேல் குடும்பம் நடத்துவதை இது நடத்துவது என்பர். குடித்தனம் நடத்துவது, அதுதான் சொல்கிறாங்க. குடித்தனம் நடத்துவது. குடியும் குடித்தனமாக இருக்கான்வாங்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கையில் பாட்டிலோட குடும்பம் நடத்துகிறாரா, அதான் குடியும் குடித்தனம் அப்படின்னு அர்த்தமா? நம்ம ஆளுங்க இந்த மாதிரி நிறைய சொல்லி வச்சுருக்காங்க. புள்ள குட்டி, குடி குடித்தனம், குடியும் குடித்தனம் அப்படின்லாம். சரி, அப்படியே இங்கே வந்துடலாம். 18 பார்க்கலாமா? இடமிருந்து வலம். இது கண்ணை மறைக்குமாம் கோபம். அது ஆத்திரம் கண்ணை மறைக்கும் அப்படின்வாங்கல்ல, ஆத்திரம். சரி, 18 கீழ் இருந்து மேல் பத்திரம். என்னப்பா பத்திரம்னு போட்டு மொத்தமாக விட்டுருக்காங்க. ஆண் இருக்குது. இது என்ன பத்திரம்? பத்திரமா போயிடுவான்னு சொல்கிறாங்களா? இல்லைனா டாக்குமெண்ட்ஸ் இருக்குல்ல, பத்திரம், அந்த பத்திரங்களை பற்றி சொல்கிறாங்களா? வீட்டு பத்திரம், மனை பத்திரம் சொல்லுவாங்கள்ல, பத்திரம். ஆண் வருது. இது வந்து பத்திரமா போன்னு சொல்கிறது சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆவணம், பத்திரம் என்றால் டாக்குமெண்ட்ஸ்னால் ஆவணம் சொல்லுவாங்க தமிழில். ஆவணம் போடலாம். வேறு எது பொருத்தமாக இருந்தாலும் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். 19 கீழே இருந்து மேல் தீன்னு இருக்குது. போலீஸ் நம் நண்பன் என்றால் இவன் போலீஸின் எதிரி. போலீஸின் எதிரி வந்து திருடன். இது முந்தா நாள் கூட கேட்டிருந்தாங்க இதே கேள்வியை. சரி, 13 வலம் இருந்த இடம். ஒரு அமைப்புக்கு தலைமை தாங்குபவன். அமைப்புக்கு தலைமை தாங்குபவன் தலைவன் தான். 12 மேலிருந்து கீழ் லை இம்னு இருக்குது. லைம், அது என்னென்னு பார்க்கலாம். கேரள மக்கள் பேசும் மொழி. அப்பா சவுத் இந்தியா எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டாங்கப்பா. கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடுன்னு. சரி, மலையாள மக்கள் வந்து கேரளா மக்கள் மலையாளம் தான் பேசுவாங்க, பின்ன ஒரியாவை பேசுவாங்க, மலையாளம். சரி, 16 வலம் இருந்த இடம் ழ இருக்குது. கொடுக்கு உள்ள ஒரு வகை பூச்சி. இது கடைசி எழுத்து இல்லை. இந்த பூச்சிக்கு கொடுக்கு இருக்காம்பா, கடைசி எழுத்து விட்டாங்க. என்னது அது? ல இருக்குது. தேனி, குழவி, தேள். தேள் வர வாய்ப்பில்லை, குழவி தான் சரியாக இருக்கும். குழவி, வி போடுற, வி விடுபட்டிருக்கிறது, கடைசி எழுத்து இல்லைன்னு போட்டாங்க. அவ்வளவு தான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. அப்படியே வேகமாக கேள்வி பதில சொல்கிறேன், சரி பார்த்துக்கலாம். 9 கிரகங்களில் ஒன்று ராகு. 4 ஒரு அரச வம்சம் மகாபலிபுரம் சிற்ப கோயில்கள் இந்த வம்சத்து அரசன் ஒருவனால் தான் கட்டப்பட்டது. இது வந்து பல்லவர். 5 பந்தய பொருள் பணயம். 6 ஹிந்தி டேஸ் மாநில மொழிகளில் ஒன்று. இது போட்ட மாதிரி ஞாபகம் இல்லையே. ஹிந்தி 6 இடமிருந்து வலம். வட மாநில, ஓகே, தானாவே பொருந்தி வந்திருக்கு. வட மாநில மொழிகளில் ஒன்று. 11 இதை வளர்த்தால் இளநீர் கிடைக்கும், தென்னை. 17 இது 12 அங்குலம் சேர்ந்தால் ஒரு டேஸ், ஒரு அடி.
எங்கே போட்டோம்ப்பா? 17 இங்கே இருக்குது ஒரு அடி. 18 இது கண்ணை மறைக்குமாம் கோபம் ஆத்திரம். அடுத்தது 20 ஆந்திர மாநில மக்களால் பேசப்படும் மொழி தெலுங்கு. வலமிருந்த இடம். 2 கர்நாடக மக்கள் பேசும் மொழி கன்னடம். அடுத்தது 7 நவராத்திரி பொம்மை வரிசை, இது வந்து கொலு. அடுத்தது 10 அழகானவன் அழகன். 13 ஒரு அமைப்புக்கு தலைமை தாங்குபவன் தலைவன். அடுத்தது 14 தமிழக மக்கள் பேசும் மொழி தமிழ். 15 நரி டேஸிடும் ஊளையிடும். 16 கொடுக்கு உள்ள ஒரு வகை பூச்சி, இது கடைசி எழுத்து இல்லை குளவி, குளன்றது வி இல்லை. மேலிருந்து கீழ். 1 ஆளுநர் மாளிகை ஹிந்தியில், இது வந்து ராஜ்பவன். 2 மடியில் இது இருந்தால்தானே வழியில் பயம், மடியில் கனம் இருந்தால்தானே வழியில் பயம். அடுத்தது 5 கடமையை செய் இது எதிர்பாராதே, கடமையை செய் பலனை எதிர்பாராதே பலன். 12 கேரள மக்கள் பேசும் மொழி, இது வந்து மலையாளம். 17 ஆண்கள் அணியும் மேல் சட்டை டாஸ்கி, இது வந்து அங்கி. கீழிருந்து மேல். 3 அணைக்கட்டு ஆங்கிலத்தில், இது வந்து டேம். 7 குரட்டை சத்தம், இது வந்து கொர். அடுத்தது வந்து 8 டேஸ் கலைகள் 64, ஆயக்கலைகள் 64. 9 இதில் தோன்றுவது அலை, கடல். 10 அலுவலகத்தில் பணி செய்பவர், அலுவலகத்தில் பணி செய்பவர் அலுவலர். அடுத்தது 15 முன்பிறவி வினை, இது வந்து ஊழ்வினை. 18 பத்திரம், இது வந்து ஆவணம். 19 போலீஸ் நம் நண்பன் என்றால் இவன் போலீஸின் எதிரி, திருடன். 21 குடும்பம் நடத்துவதை இது நடத்துவது என்பர், குடித்தனம் நடத்துவது என்பர். அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிடுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.